ம்.
பட்டை தீட்டாத அரிசியில் நம்ம தனித்தனியாக இப்போ சொல்கிறோம்ல சார். இப்போ ஒரு பொருளை வந்து கார்போஹைட்ரேட் இருக்குது, புரோட்டீன் இருக்குது, விட்டமின்ஸ் இருக்குது, மினரல் மினரல்ஸ் இருக்குது, ஃபைபர் கண்டென்ட் இருக்குன்னு சொல்கிறோமா?
ம்.
நம்ம பட்டை தீட்டாத அரிசியில் இது எல்லாமே இருக்குங்க சார், எல்லாமே கலந்துருக்கு.
ஆ.
இப்போ உள்ள அந்த உலக பொருளாதார சூழ்ச்சியில் என்ன பண்ணுறாங்கன்னா தனித்தனியாக பிரித்து கொடுத்துட்டாங்க.
ம். ம்.
இப்போ எப்படின்னா அந்த காலத்து இப்போ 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 சாதாரண ஒரு பாக்கெட் பால் எடுங்களேன் சார், அதில் என்ன இருக்குது?
ஆ.
நெய் வெண்ணெய் இருக்கா? நெய்யை தனியாக எடுத்து பிரித்து விற்கிறாங்களா?
ஆ.
பாலை தனியாக பிரிக்கிறாங்களா? வெண்ணெய் தனியாக பிரித்து மூணு வியாபாரம் பண்ணுறாங்களா?
ம்.
நம்ம அதே இது நம்ம நாட்டு மாடு வச்சுருந்தோம்னா அதை பாலாக்கி சாப்பிட்டோம்னா அதை அப்படியே நம்ம பிரிக்காமல் மொத்தமாக சாப்பிட்டோம் எல்லா சத்தும் கிடச்சிருச்சா? ஒரே பாலில் எல்லாமே கிடச்சிருச்சா?
ஆமா, ஆமா.
ஆனால் வியாபார நோக்கில் தனித்தனியாக தானே பிரித்து கொடுக்குறாங்க.
ஆமா.
பால் தனியாக பிரிக்கிறாங்க, வெண்ணெய் தனியாக, இது தனித்தனியாக பிரித்தா பல வியாபாரம் பண்ணுறாங்களா?
ம்.
இப்போ நீங்கள் ரைஸ் மில்லில் கொண்டு இது பண்ணீங்கன்னா அவங்க பட்டை தீட்டி மேலே உள்ளதை எடுத்துட்டாங்கன்னா அந்த பட்டையில் தான் மேலே இருக்குல்ல சார் கோட்டிங், அதில் தான் ஃபைபர் கண்டென்ட் இருக்குது, புரதச்சத்து இருக்குது, ஆயில் இருக்குது.
ம். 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 ஆ.
நீங்கள் கூட நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா இந்த இது அதனா அந்த ரைஸ் பிராண்ட் ஆயில்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? எதுலேருந்து வருது சொல்லுங்கள்?
தெரியல, எனக்கு தெரியல, கரெக்டாக தெரியல. ம்.
அந்த அந்த சொல்கிறாங்களே சார், ரைஸ் பிராண்ட் ஆயில்னு சொல்கிறாங்களே சார், விளம்பரம் பண்ணுறாங்களா? அது மேலே உள்ள அந்த அதுலேருந்து தொழிலேருந்து எடுக்கிறாங்க. அதை நீக்கி எடுத்ததுனால தனித்தனியாக வியாபாரம் பண்ணுறாங்கன்னு சொல்ல வர்றேன்.
ஆ. ஓ, சரி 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 சரி.
அது நீ நீங்கள் இந்த அரிசியை சாப்பிட்டீங்கன்னா இதில் உனக்கு தேவையான விட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாமே இதுலேயே கிடைக்கும் சார். தனித்தனியாக நீங்கள் சாப்பிட வேண்டிய அவசியமே இல்லை சார்.
Okay okay okay.
எல்லா எல்லா பொருளுமே இதில் கிடைக்குது. அவங்க வியாபார நோக்கத்துக்காக தனித்தனியாக பிரித்து விற்றுக்கிட்டு இருக்காங்க, மூணு நாலு வியாபாரம்.
ஓ, சரி சரி சரி.
சொல்கிற புரியுங்களா? நம்ம இது மாதிரி கொடுத்துட்டோம்னா உங்களுக்கு எல்லாமே இதில் கிடச்சிரும்ல சார். உங்களுக்கு பற்றா எந்த பற்றாக்குறையும் வராது, உங்களுக்கு நோயும் வராது இல்லை சார்?
இதில் முக்கியமாக வந்து இந்த சு இந்த நீங்கள் கொடுக்குற அரிசியில் சுகர் கம்ப்ளைண்ட்டு சுத்தம் வராமல் அவாய்ட் பண்ணிக்கலாம்.
வராது. ஏன்னா இதில் ஃபைபர் கண்டென்ட் இருக்குல்ல, நான் தான் ஃபைபரை நீக்கலை இல்லை, பாலிஷ் பண்ணி மேலே உள்ளதை எடுக்கலை இல்லை, உங்களுக்கு ஃபைபர் கண்டென்ட் வருது இல்லை. ஃபைபர் கண்டென்ட் வரும்போது சுகர் வராது இல்லை, உங்களுக்கு சுகரை கண்ட்ரோல் பண்ணும்ல.
இதை வந்து டாக்டருக்கு வந்து சாதத்தையே சாப்பிடாதீங்க, காய்கறி அதிகமாக வச்சுங்க, சாதத்தை ஒரு ஒரு போர்ஷன் வச்சுங்க, காய்கறியை மூணு போர்ஷன் வச்சுங்கிற சொல்கிறாங்க.
ஆ
அப்படி.
அது ஏன் தெரியுமா அது ஏன் தெரியுமா சார் சொன்னாங்க?
ம்.
அதையும் நான் சொல்லவா சார்?
ஆ.
இந்த ஃபைபர் கண்டென்ட் இருந்துச்சுன்னா இப்போ இல்லாததுக்கு காயில தானே இருக்கு. ஏன்னா இப்போ ரைஸில் வந்து மேலே உள்ளதை எடுத்துட்டதுக்கப்புறம் இதில் ஃபைபர் கண்டென்ட் இல்லை, குளுக்கோஸ் மட்டும்தான் இருக்கு, கார்போஹைட்ரேட் மட்டும்தான் இருக்கு.
ஓ. ஆ.
அதனால காய்கறி எடுத்துக்க சொல்றாங்க. நீங்க இந்த அரிசியை நீங்க இந்த அரிசியை சாப்பிட்டீங்கன்னா அந்த அதை கூட குறைச்சிக்கலாம்.
ஓ.
இதுல ஃபைபர் கண்டென்ட் இல்லாதனால தானே சார் அதை எடுத்துக்க சொல்றாங்க. இதுல இருந்துச்சுன்னா அது தேவையில்லைங்களா சார்? தேவையில்லைன்னு சொல்ல முடியாது, கொஞ்சமா இருந்தாவே போதும்னு சொல்ல வரேன்.
ஆமாம் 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 ஆமாம்.
இதுல ஃபைபர் கண்டென்ட் இதுல இருக்கும்போது நான் ஏன் அதுக்கு தேடி போறேன்? அது மாதிரி சொல்றேன்.
ஓ, சரி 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 சரி.
இந்த மாதிரி இது பண்ணோம்னா எல்லாமே இதுல கிடைச்சிரும்ல சார், அதுக்கு சொல்ல வரேன் சார்.
சரி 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 சரி.
இது சார் இதுதான் சார் நம்ம இது பண்ண நான் தான் ஓப்பனாக சொல்கிறேன் சார். இதுக்கு எக்ஸாம்பிள் என்னுடைய தாய் தகப்பனே இப்போ சக்கரை நோயால் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க சார். இது மாதிரி எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அவங்களும் நலம் பெறணும்ல சார்.
கண்டிப்பா கண்டிப்பாக கண்டிப்பாக
கொஞ்சம் கொஞ்சமாக மாறட்டும்ல சார். சப்போஸ் இதில் மூணு நேரம் சாப்பிடணும்ல, ஏதாவது ஒரு நேரமாவது சாப்பிடலாம்ல சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால தான் சார் அதனால தான் சார் இந்த முன்னேற்பாடுகள் முயற்சியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன் சார். வேறு ஒன்றும் இல்லைங்க சார்.
சரி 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 சரி. நீங்கள் இப்போ நீங்கள் ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்லுங்கள், உங்களுக்கு கரண்ட் எப்போ தேவைப்படும் அதை சொல்லுங்கள்.
ஆ சரிங்க சார். எனக்கு எனக்கு வந்து இந்த பொங்கல் பொங்கல் அல்லது பொங்கல் முடிஞ்சு ஒரு வாரத்தில் நான் அதை ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கேன் சார்.
சரி, ஸ்டார்ட் பண்ணுறீங்க. இப்போ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு மிஷினரிலாம் ரெடி பண்ணிட்டீங்க இல்லையா?
ஆ ஆமாங்க சார்.
ரெடி பண்ணிட்டீங்க. நீங்கள் எப்போ வந்து பயன்படுத்தீங்க?
இந்த வீ வீட்டு வீட்டு வேலை மட்டும் கொஞ்சம் இருக்குங்க சார். அதை வந்து நான் நேரில் பார்க்கணும் சார். அதுக்காக தான் சார் நான் அந்த இப்போ இங்கே நான் தான் சொல்கிறேன்ல சார், நான் இப்போ சென்னையில் ஒர்க் பார்த்துக்கிட்டு இருக்கேன் சார்.
ஆ
நான் அந்த டிசம்பர் மாதத்தையோட இங்கே ஒர்க்கை முடிச்சுட்டு நான் இங்கே வந்து ஒர்க் பார்க்குற மாதிரி இந்த டிசம்பரோட நான் இது பண்ணிவிட்டு நிற்கிற மாதிரி நான் சொல்லிட்டேன் சார். இப்போ ஜனவரியில் நான் இங்கே வந்துட்டு நான் அந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நான் ஸ்டார்ட் பண்ணிடுவேன் சார்.
ஓகே. சரி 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 சரி
அதான் சார், வேறு ஒன்றும் இல்லை சார். இந்த டிசம்பர் மந்த் முடிஞ்சோடனே நான் இங்கே ஜனவரி ஃபஸ்ட் ஃபஸ்ட் வீக்கில் இங்கே வந்துடுவேன் சார். வந்துட்டு நான் அந்த ஏற்பாடெல்லாம் பண்ணிடுவேன் சார். அதுக்காக தான் நான் முன்னாடி உங்களை வந்து பார்த்தேன், நீங்கள் வந்து கேட்டுக்க சொன்னீங்க சார். அதுக்காக தான் சார்.
சரி சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வாங்க. அந்த நேரு நகர் மூணாவது வீதிக்கு நானே வந்துடுறேன்.
சரிங்க சார். சரிங்க சார்.
அந்த இடம் வந்து இப்போ நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க, அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆரம்பிக்கிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தஞ்சி பேருக்கு நீங்கள் வேலை கொடுக்கணும்.
ஆ சரிங்க, சொல்லுங்கள்.
குறைஞ்சபட்சம்
ஆ ஆ சரிங்க சார்.
உங்கள் காரைக்குடி ஒட்டுமொத்த காரைக்குடியும் அந்த வைரவரத்தில் நேரு நகர் மூணாவது வீதியில் வரணும்.
ஆ ஆ
ஆள் ஆள் ஊர் அரிசி மண்டியை விட்டு விட்டு நேராக உங்கள்கிட்ட வந்து கேட்கணும்.
சரிங்க சார்.
அந்த அளவுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணணும், இப்போ நீங்கள் மே கொஞ்சம் மேன் பவரை கொஞ்சம் ரெடி ரெடி பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணிடணும்.
ஆ சரிங்க சார். ஓகேங்க சார். ஓகேங்க சார். பிக்கப் ஆயிடுச்சுன்னா அது பண்ணிடலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க சார்.
இப்போ நான் சொல்கிற இப்போ ஒன்றே ஒன்று நான் சொல்லட்டுமா? இப்போ நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு இது என்னன்னு கேட்டீங்கன்னா, மக்களுக்கு வந்து இன்னைக்கு சுகர் கம்ப்ளைண்ட்டு இன்னைக்கு எல்லாருக்குமே இருக்குது.
சரிங்க சார். ஆ
சாதாரண ப பத்து வயசு பையங்கள்லேருந்து எண்பது தொண்ணூறு வயசு அதில் அதிகமாக இருக்குது.
ஆ ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
அதில் மோர் தென் ஃபிஃப்டி பர்சன்ட் ஐம்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க நிறைய இருக்காங்க.
ஆ சரிங்க சார்.
ஒரு பத்து பேர் என்ன அதில் எட்டு பேர் சுகர் கம்ப்ளைண்ட்னு சொல்லிட்டு மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
சார் இன்னொன்று ஒரு என்னுடைய தாரக மந்திரம் என்னமா சார் என்னமா சார், ஆரோக்கியமான மனிதனே உண்மையான பணக்காரன் சார்.
ம்
நீங்கள் ஆரோக்கியமாக இருந்தாவே நீ உண்மையான பணக்காரன் தான் சார்.
ஆ
அவ்வளோதான் சார். நான் ஆரோக்கியத்தை நான் கொடுக்க நான் தயார் சார். இப்போ எடுத்துக்கிறதுக்கு நீங்கள் ரெடினா நீங்கள் அரிசியை நீங்கள் கடையில் வாங்குற அரிசியை விட இந்த நம்ம காரைக்குடி காரைக்குடியை சுற்றி வெறும் க கிராமங்கள் சார்.
ஆ
அரிசி விளைய வைக்கிறாங்க சார். அதை வாங்கி நெல்லாவே வாங்கி வச்சுக்கோங்க சார். உங்களுக்கு எப்போ தேவையோ என்கிட்ட வந்து அரைச்சிட்டு போங்க சார்.
ஆ
நான் பாலிஷ் பண்ணாமல் அரைச்சி தர்றேன். அது எந்த அரிசியாக வேணாலும் இருக்கணும்.
ஆ
எல்லா அரிசியுமே நல்ல அரிசி தான் சார்.
சரி.
இதுதான் அதுதான் இல்லைங்க சார்.
ஆ ஆ
எல்லா அரிசியுமே நல்ல அரிசி. பட்டை தீட்டாமல் சாப்பிட்டேன்னா ஃபைபர் கண்டென்ட் இருக்கு, நல்ல அரிசி. அவ்வளோதான் கான்செப்ட். அது எந்த அரிசி வேணாலும் இருக்கட்டும், அது கான்செப்ட் இல்லை சார்.
ஓ சரி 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 சரி.
இந்த அரிசி அந்த அரிசியெல்லாம் இல்லை, பாகுபாடு இல்லை. ஒவ்வொன்றுக்கும் ஒரு சில மருத்துவ குணங்கள் இருக்கு. பட் இருந்தாலும் எல்லா அரிசியோட மேலே உள்ள அந்த தொலியோட நீக்கம், அந்த மேலே உள்ள அந்த ஃபைபர் கண்டென்ட் இருக்கு.
ம் ம்
அதுவே உங்களுக்கு போதுமா, அதுவே முக்கால்வாசி நோயை தீர்த்துரும்.
ஓ
நீங்க நூறு ரூபாய்க்கு அரிசி வாங்கி சாப்பிடணும் அவசியம் இல்லை.
ஆ
நீங்க சாதாரண நம்ம அந்த மட்டை அரிசின்னு சொல்றோம்ல, அந்த அரிசியை கூட நீங்க பட்டை தீட்டாம சா சமைச்சு சாப்பிடுங்க சார், உங்களுக்கு மருந்து சார்.
ஓ சரி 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 சரி
நூறு ரூபாய்க்கு அரிசி வாங்கணும் இல்லை, ஆமாம் ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினாலும் அதை பட்டை தீட்டாம சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு மருந்து. பட்டை தீட்டிட்டீங்கன்னா சோலி முடிஞ்சு அதில் ஒன்றுமே இல்லை, நோய் வந்துடும்.
சரி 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 சரி.
இதுதான் நம்ம கான்செப்ட்
இப்போ உங்களுக்கு ஆன metre three phase metre.
Sir. நீங்கள் இங்கே இருங்க சார். நீங்கள் சொன்னீங்களே சார் உங்களுக்கே கொஞ்சம் சுகர் இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமாம்.
நானே உங்களுக்கு அரைச்சி தரேன். உங்களுக்கு மூணு மாதம் இல்லை ஆறே மாதத்தில் சுகர் இல்லாமல் நான் ஆக்கி காமிக்கிறேன் சார். நீங்கள் அதை சாப்பிட்டு மட்டும் பயனடைஞ்சு நீங்கள் அந்த சொல்லுங்கள் சார்.
சரி.
நான் பொய் சொல்லலை சார். அது போ அரிசி பொய் சொல்லாது சார்.
ஆ ஆ ம்.
நீங்கள் ப்ராப்பராக சாப்பிடுங்க, உங்கள் கண்ணு முன்னாடியே போகும். அதுக்கப்புறம் நீங்கள் நாலு பேருக்கு சொல்லுங்க, இல்லைன்னா அதை அது வரைக்கும் கூட இதை பற்றி சொல்ல வேண்டாங்கிறேன்.
சரி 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 சரி.
அந்த அளவுக்கு நான் சூரிட்டி தர்றேன் சார். இதுதான் சார் கான்செப்ட்டு.
இப்போ நீங்கள் நீங்கள் இப்போ கா இல்லை காரைக்குடியில் இது மாதிரி கைக்குத்தல் அரிசி செய்யக்கூடிய இடம் உங்களுக்கு தெரிஞ்சு வேற யாரும் இருக்காங்களா?
இப்போ ஆ சொல்லுங்கள் சார். ஆ
வேற எங்கேயும் இருக்கா?
கா காரைக்குடிக்குள்ள இங்கே இல்லை, இந்த சரௌண்டிங்கில் இல்லை, பட் வெளியே அவுட்டரில் இருக்காங்க. திருச்சி, நாமக்கல், இந்த ராசிபுரம் இங்கெல்லாம் இருக்காங்க.
ஆ.
இந்த மாதிரி மிஷின் வாங்கி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அவங்களுக்குலாம் எப்படி மூவ்மெண்ட் எப்படி போயிட்டு இருக்கு?
அவங்களுக்கெல்லாம் நல்லா போயிட்டு இருக்குங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க சார். அவங்களாம் நல்லா தான் போயிட்டு இருக்குங்கிறாங்க சார். இப்போ ஏன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ மக்கள் விழிப்புணர்வு அடைய ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால நெல்லாவே வாங்கி சரௌண்டிங்கில் வாங்கி அவங்களே கொண்டாந்து கை கண்ணு முன்னாடி அரைச்சி கொண்டுட்டு போகிறாங்கன்னு சொல்கிறாங்க சார். பயனடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க சார்.
சரி, இப்போ நான் சாதாரண கடையில் வாங்குற அரிசிக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் எவ்வளோ இருக்கும்? ரேட்டு டிஃப்ரென்ஸு?
அது அது நான் தான் சொல்கிறேன்ல சார், நீங்கள் அரிசியாகவே கொண்டுட்டு வாங்கன்னு சொல்ல வர்றேன். நீங்கள் நெல்லாவே கொண்டுகிட்டு வந்து அரைச்சிட்டு போங்கங்கிறேன்.
ஓ சரி சரி சரி. இல்லை இல்லை உங் ம்
நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ உங்கள் உங்கள் வீட்டுக்கு இப்போ நீங்கள் ஒரு விவசாயி சார்.
ஆ
இப்போ ஒரு இந்த வருஷம் அரிசி விளைய வைக்கிறாங்க, ஏதோ ஒரு அரிசி ஒரு மூட்டை வந்து ஒரு ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போகுது.
ஆ ஆ ஆ
நீங்கள் மூ நெல்லாக கூட வாங்கி வச்சுக்கோங்க.
சரி.
அதுக்கப்புறம் நீங்கள் அதை வந்து பச்சரிசியாக வேணும்னா அப்படியே கொண்டாந்து அரைச்சிட்டு போங்க.
ஆ
புழுங்கரிசியாக வேணும்னா அதை அவிச்சு கொண்டு வந்தீங்கன்னா நான் அரைச்சி கொடுக்குறேங்கிறேன்.
சரி சரி
நீங்கள் நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம். உங்கள் சரௌண்டிங்கில் யாராவது இப்போ விவசாயி வந்து இப்போ ஐம்பது மூட்டை நூறு மூட்டை விளைய வைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வீட்டுக்கு போக எக்ஸ்ட்ரா இருக்கும்ல சார், அதை எல்லாரும் வாங்கி வச்சுக்கோங்கிறேன்.
சரி. இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா இது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்றே ஒன்று நான் சொல்கிறேன் கேளுங்க. எந்த பிஸ்னஸ் இருந்தாலும் ஒரு மளிகை கடை ரெகுலர் பிஸ்னஸ், நல்லா தெரிஞ்சுங்க.
ஆ
ஒரு பெட்டி கடை ரெகுலர் பிஸ்னஸ்.
சரிங்க சார், சரிங்க சார். ஆ சரிங்க சார்.
மற்ற இடங்கள்ல மற்ற இந்த நகை கடை இதெல்லாம் வந்து எப்பாவது ஒரு தரம், துணிக்கடை எப்போதாவது தீபாவளி பொங்கலுக்கு வர்றது. இப்போ உங்களது ரொட்டீனான ஒரு ப்ராடக்ட்.
ஆ
அப்போ இந்த ரொட்டீனான ப்ராடக்ட் வந்து நீங்கள் வச்சு நீங்கள் வச்சு கேட்குறது ஒரே ஒரு ஏழரை ஹெச்பி மோட்டர் தாங்கிறீங்க.
ஆமாங்க சார், ஆமாங்க சார்,
என்னோட கான்செப்ட் பிரகாரம் இது ஏழரை ஹெச்பிக்கு ஒரு மோட்டர் பத்தாதுன்னு நான் சொல்ல வரேன்.
ஆமாங்க சார். ஆ
இது ஒரு பத்து மோட்டரை போடணும், பத்து மோட்டரை போடணும்.
அதாவது சார், அதாவது ஏழரை ஹெச்பிங்கிறது வந்து மாவு அரைக்கிற மிஷின் சார் அது.
ஆ ஆ ஆ
நான் சொல்றது மொத்தம் மூணு மிஷின் சார், சின்ன மிஷின். ஒன்று வந்து ஆஃப் ஹெச்பி, ஒன்று வந்து ஒன்று ஹெச்பி, ஒன்று ஃபோர் ஹெச்பிங்க சார்.
ஆ ஆ
இந்த ஆஃப் ஹெச்பிங்கிறது இப்போ நெல் இருக்குன்னா அந்த நெல்லை வந்து சலிக்கிறது சார். அதில் திடீர்னு மண் இருக்கும், கல் இருக்கும், அது வந்து ஆஃப் ஹெச்பி மிஷினு.
சரி.
இன்னொன்று வந்து ஒன் ஹெச்பி மிஷின், அதுதான் உமியை நீக்கிறது.
ஆ
இன்னொன்று அந்த நான் சொல்றது ஒரு சிலர் வந்து பாலிஷாக வேணும், ஒரு சிலர் வந்து செமி பாலிஷ்டாக வேணும் அப்படிம்பாங்க.
ஆ
இப்போ கைக்குத்தல் அரிசினா இப்போ அப்படியே பாலிஷ் பண்ணாமல் இருந்துச்சுன்னா அது என்னன்னா ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சு தான் வேக வைக்கணும்.
ஆ
இல்லை அரைச்சோம்னா கொஞ்சம் ஈஸியாக வரும். அப்படி இல்லைன்னா ஒரு சிலர் வந்து எனக்கு அதுக்கு கொஞ்சம் க வேக வைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுது, எனக்கு செமி பாலிஷாக கொடுங்க, முக்கால் பாலிஷாக கொடுங்கன்னு சொன்னால் அது ஒரு மிஷினு.
ஆ ஆ ஆ
இது மூணு சேர்ந்து ஒரு செட்டுங்க சார். இதுக்கு தான் சார் வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் ஹெச்பி வரும் சார். மூணு அட் அ டயத்தில் ஓட்டினாலுமே ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் ஹெச்பி வரும்.
ஆ
இன்னொரு நான் சொல்கிறேன் அந்த ஏழரை ஹெச்பி மிஷின் என்னன்னா அது வந்து மாவாக்குறதுங்க சார். சப்போஸ் நான் சொல்கிறாங்களே எனக்கு கஞ்சி ஒத்துக்கலை, ஒரு சிலருக்கு வந்து அந்த ஃபைபர் கண்டென்ட் ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டியிருக்குன்னா நான் இதை என்ன பண்ணுறேன், இடியப்ப மாவாக அரைச்சி தரேன் பச்சரிசியை.
ஆ ஆ சரி.
இப்போ நான் எனக்கு வந்து அரைக்கிறீங்க, இந்த அரிசி எடுத்து ஒரு கிலோ ரெண்டு கிலோக்கு எடுத்துகிட்டு போனீங்கன்னா இது என்னப்பா கலர் ஒரு மாதிரியா இருக்குது, இந்த மிஷின் நாங்கள் அரைக்க மாட்டோம், வெள்ளை கலர் அரிசியும் அரைப்பான்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க.
ஆ
அதை அரைச்சி கொடுக்க மாட்டாங்க.
ம்
நான் என்ன சொல்கிறேன், நான் அரிசி வாங்கிட்டு வாங்க, நான் உங்களுக்கே அரைச்சி தரேங்கிறேன். உங்களுக்கு இடியப்ப மாவா, இடியப்ப மாவுக்கான நீங்கள் எந்த அரிசி வேணாலும் என்ன கலர், கருப்பு கலரோ சிவப்பு கலரோ எல்லோ கலரிலோ பட்டை தீட்டாமல் இருந்தால் அந்த மூணு கலரில் இருக்கும் சார் அரிசி.
ஆ
கருப்பு கலரில் இருக்கும், ரெட் கலரில் இருக்கும், எல்லோ கலரில் இருக்கும்.
ம்
இந்த அரிசியை நானே உங்களுக்கு மா மாவாக அரைச்சி தரேங்கிறேன். இடியப்ப மாவை அரைச்சி கொடுத்தீங்கன்னா நீங்கள் இடியப்ப மாவே இடியப்ப மாவோ புட்டாவோ கொழுக்கட்டையாவோ நீங்கள் அவிச்சு சாப்பிடுங்கன்னு சொல்ல வரேன், எப்படி வேணாலும்.
சரி சரி சரி.
அதுக்காக தான் இந்த ஏழரை ஹெச்பி மிஷின் என்னன்னா அது ஓட்டும் போது இது ஓட்ட முடியாது. ஒன்று மாவு மட்டும்தான் ஓட்ட முடியும், இல்லைன்னா அது மட்டும் தான் ஓட்ட முடியும். சொல்ல புரியுதுங்களா?
Okay okay okay.
அதனால ஏதோ ஒன்று தான் ஓடும், ஒன்று அது ஓடும், இல்லைன்னா இது ஓடும். இது மேக்ஸிமம் லோடு ஒத்த மிஷின் வந்து இந்த ஏழரை ஹெச்பி வரதுனால நான் எட்டுக்கு எட்டு ஹெச்பிக்கான சிக்ஸ் கிலோ வாட்டு எனக்கு மேக்ஸிமம் டிமாண்ட் எனக்கு கொடுத்துட்டீங்கன்னா ஏதோ ஒன்று தானே ஓட்ட முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ அதனால நான் சொல்ல வரேன் சார்.
சரி, ரைட்டு ரைட்டு ரைட்டு.
இதுதான் கான்செப்ட், இதுதான் நமக்கு லோடுக்கான டீட்டெயில்.
சரி, இப்போ நீங்கள் வாங்குறது சப்ளை வாங்குறது வீட்டை ஒட்டினாப்புலேயே ஒரு ஹாஸ்பிட்டல் சீட்டை போடுறீங்க, அங்கனக்குள்ளே ஒரு இண்டஸ்ட்ரீஸ் வைக்கிறீங்க.
ஆ ஆமாங்க சார். வீட்டில் வீடே இருக்குங்க சார். வீட்டில் வந்து ஒரு ஆப்பை வந்து இப்படி தடுத்து கட்டுற மாதிரிங்க சார் இடையில. நீங்கள் வந்து பாருங்கள் சார், உங்களை காமிக்கிறேன் சார்.
சரி,
வீட்டுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஐடியா புரியும் சார். நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா
நீங்கள் வந்து கோயம்புத்தூர்லேருந்து எப்போ வருவீங்க?
நான் வந்து இப்போ டிசம்பர் முடிஞ்சாலும் ஜனவரி ஃபஸ்ட்டு வீக் அங்கே வந்துடுவேன். நான் வந்து உங்களை பார்க்குறேன்.
வந்தோடனே என்னை கூப்பிடுங்க, நீங்கள் பார்க்க வேணாம், நீங்கள் கூப்பிடுங்க, நான் உங்களை தேடி வர்றேன்.
ஆ சரிங்க சார், ஓகேங்க சார். இதான் சார் கான்செப்ட்டு. நான் உங்களுக்கு உண்மையை சொல்லிட்டேன், உடச்சி பேசிட்டேன். இதுக்கு மேலே நீங்கள் தான் வந்து பார்க்கணும், பண்ணணும், என்ன கான்செப்ட்டுங்கிறத சொல்லிடுறேன்.
இல்லை, விவசாயியை தேடி தான் இங்கே அதிகாரிகள் வரணுமே ஒழிஞ்சு அதிகாரியை தேடி விவசாயி வரக்கூடாது.
ஆ சரிங்க சார், சரிங்க சார்.
ரெண்டாவது, இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ணுறியா? நல்ல அருமையான
ஸ்டார்ட் பண்ணுறேன். அது வந்து கான் உறுதி.
ஆ உறுதி.
நான் கம்பெனியில் போய் சொல்லிட்டேன், நான் வந்து இந்த ஜன டிசம்பரோட நான் ஒர்க்கை ஸ்டாப் பண்ணிக்கிறேன், நான் லோக்கல்லே போய்ட்டு சொந்த பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி இருக்கேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன்.
ஆ
இப்படின்னு சொல்லாமல் வீட்டில் எல்லாம் கொஞ்சம் பேரண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் முடியாமல் இருக்காங்க, இல்லை பெருசுங்க தான் புள்ள குட்டியெல்லாம் அங்கே இருக்காங்க, லோக்கல்லே பார்க்குற மாதிரி அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ஆ
ஆ
சரி, இப்போ நீங்கள் சென்னையில் அந்த ஒர்க் பண்ணுற கம்பெனி என்ன கம்பெனி சொன்னீங்க?
ஆ சொல்லுங்கள் சார். அந்த சுதன் பவர் டெக்னு சொல்லிட்டு உங்கள் ஏ கிரேடு கான்ட்ராக்டர் சார்.
சரி, ஏ கிரேட் கான்ட்ராக்டர். அங்கே மேனுஃபேக்சரிங் என்ன ஆக்சுவலாக?
என்னங்க சார் இப்போ வந்து இது சார் நமக்கு வந்து இப்போ வந்து நான் எலெக்ஷன் ஒர்க்கு சார் இவங்க.
ஓ சரி, நீங்கள் சம்மந்தம் இல்லாத ஒர்க்கு, நீங்கள் படித்த படிப்பு
நான் எலக்ட்ரிக்கல் தான் சார்.
எலக்ட்ரிக்கலில் படிச்சிருக்கீங்க, சம்ம அந்த அதுக்கு ரிலேட்டடான ஒர்க்கில் இருந்திருக்கீங்க. அந்த ரிலேட்டடான ஒர்க்கில் வந்து வரக்கூடிய வருமானம் எவ்வளவு மாதம்?
ஆமாம். இங்கே வந்து சம்பளம் வந்து ஒரு இருபது ரூபா கொடுக்குறாங்க சார். ஃபுட் அண்ட் அகாமடேஷனுக்கு ஒரு பத்து ரூபா போயிடும் சார். மீதம் ஒரு பத்து ரூபா அனுப்பலாம் சார், அவ்வளோதான் சார்.
இது வந்து இப்போ எத்தனை வருஷமாக சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கீங்க சென்னையில்?
இப்போ சென்னையில் வந்து நான் இப்போ ஒரு டூ இயர்ஸாக இருக்கேன் சார் இங்கே.
இப்போ டூ இயர்ஸ். நீங்கள் படித்து முடிச்சு எத்தனை வருஷம் ஆகுது?
அது நான் வந்து இப்போ ஒரு பத்து ப பத்து வருஷம் ஆச்சுங்க சார். ஏன்னா இப்போ அதுக்கப்புறம் கோயம்புத்தூரில் ஒரு நான் அஞ்சு வருஷம் ஒர்க் பார்த்தேன்.
ஆ
அப்புறம் ஃபாரினில் ஒரு நாலஞ்சு வருஷம் இருந்தேன். அப்புறம் லோக்கலில் வந்து ஒரு மூணு வருஷம் இருந்தேன்.
சரி சரி,
ஆ ஆமாங்க சார், அப்படியே போயிட்டுருக்குங்க சார்.
பரவாயில்ல. இப்போ என்னுடைய கடைசி அப்போ பத்து வருஷம் சர்வீஸ் எல்லாமே அடுத்தவங்கள்ட்ட சேலரிக்கு சம்பளத்துக்கு ஒர்க் பண்ணாலும் உங்கள் சப்ஜெக்ட் ட்ரிபிள் இ படிச்ச சரி ரைட்டு.
ஆமாங்க சார், அது எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை.
இப்போ மாறி இருக்கீங்க.
ஆ ஆமாம்.
இப்போ என்னுடைய ஒரே ஒரு இது என்னன்னு கேட்டீங்கன்னா, சம்மந்தம் இல்லாத படிப்பு, சம்மந்தம் அந்த வேலையில விட்டுட்டு இப்போ தொழில் வந்து விவசாய தொழிலில் இதில் இறங்கி இந்த பண்ணலாம், ஒரு தொழிலில் இறங்குவோம் ப பண்ணுறீங்க.
ஆ
இதில் உங்களுடைய முதலீடு எவ்வளோ இருக்கும்?
சார் ஆ சொல்லுங்கள் சார். என்னங்க சார்?
இதில் முதலீடு எவ்வளோ இருக்கும்? இந்த முதலீடு எவ்வளோ இருக்கும் இந்த தொழில் பண்ணுறதுக்கு?
இப்போ அந்த மெஷினரிக்கே வந்து இப்போ ஒரு த்ரீ லேக் நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும் சார், அந்த மெஷினரிக்கு மட்டுமே.
அந்த இது கையிலேருந்து போடுறீங்களா, லோன் வாங்குறீங்களா?
கையில் இருந்தால் கொஞ்சம் இப்போ கொஞ்சம் பெரட்டி கேட்டிருக்கேன், கொஞ்சம் கடனாக தான் வாங்கியிருக்கேன். வீட்லேயும் கொஞ்சம் தங்கச்சிங்க இவங்கள்ட்ட எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கியிருக்கேன், கேட்டிருக்கேன், கொஞ்சம் வாங்கியிருக்கேன்.
சரி, ம்
அதனால வாங்கிட்டு கட்டுற மாதிரி பார்க்கணும். சப்போஸ் கட்ட முடியாட்டி லோன் எடுக்கிற மாதிரி தான் சார் பார்க்கணும். அதனால பார்த்துக்கிட்டு இருக்கேன் சார்.
சரி. இல்லை இப்போ நீங்கள் ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக் செகண்ட் வீக்லாம் நீங்கள் ஆரம்பிக்கணுங்கிறீங்களே, இதெல்லாம் ப்ராசஸ் முடிஞ்சிருச்சா?
ஏன் இப்போ மிஷினரியெல்லாம் இப்போ வந்து ஒரு செட்டு வந்துருச்சுங்க சார்.
ஆ ஆ
இப்போ அந்த இப்போ தான் இப்போ போன வாரம் தான் சார் வந்துச்சு. அவங்கள்ட்ட தங்கச்சிக்கிட்ட தான் கொஞ்சம் கடன் வாங்கி பண்ணியிருந்தேன்.
சரி.
நான் அந்த சொல்கிறேன்ல சார், அந்த ஒரு செட்டுக்கான மிஷின் வந்துருச்சுங்க சார். அந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் ஹெச்பிக்கு வந்து இப்போ ஒரு நெக்ஸ்ட் வீக் அல்லது தங்கச்சிக்கிட்ட நான் மறுபடியும் ஒரு ரூபா பணம் கேட்டிருக்கேன்.
ஆ
நெக்ஸ்ட் வீக்கில் தர்றேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்தோடனே நான் டெலிவரி பண்ணிவிட்டு மெஷின் நெக்ஸ்ட் வீக்கும் வந்துடும் சார்.
சரி ரைட்டு. இப்போ நீங்கள் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக கான்ஃபிடென்ட்டாக சென்னையில் தொழில் பார்க்குற பத்து வருஷமாக சர்வீஸ் பண்ணி டிப்ளமோ எலக்ட்ரிக்கல் எங்கே படிச்சீங்க நீங்கள்?
ஆ நான் இங்கே தான் சார், இந்த நம்ம திருமயம் சார், அரசம்பட்டி.
அரசம்பட்டியில் வந்து டிப்ளமோ எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் முடிச்சிருக்கீங்க.
இல்லை B E sir, B E electrical and electronics engineering sir.
சரியா போச்சு. டிப்ளமோ இல்லாமல் டேரெக்டாக ப்ளஸ் டூ முடிச்சு பிஇ முடிச்சிருக்கீங்க.
ஆ ஆமாங்க சார், டுவெல்த்து முடிச்சுட்டு டேரெக்டாக இது பண்ணிவிட்டு. ஆமாங்க சார்,
சரி சரி. அதை முடிச்சுட்டு இப்போ அது ரிலேட்டடான ஒர்க்கில் இருந்துட்டு அதை விட்டுட்டு
ரிலேட்டடான ஒர்க்கு தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம ரிலேட்டடான ஒர்க்கில் தான் நானும் இப்போ ஃபீல்டு வரப்போகிறேன். அதுக்கு என்ன பண்ணுறது, எல்லாமே கலந்து தானே சார் இருக்கும்.
இல்லை பரவாயில்ல, இந்த விவசாயத்துக்கு சொந்த ஊருக்குள்ள ஒரு தொழிலில் இறங்குவோம், அதுவும் அந்த அரிசி பண்ணுவோம்.
ஆ ஆமாங்க சார்.
இது நம்ம தொழில் பண்ணுறதுல வந்து வரக்கூடிய வருமானத்தை காட்டிலும் மக்களுக்கு போய் இது இந்த செய்தி சேரணும், மக்களுக்கு வந்து சுகர்னால இது பண்ணக்கூடாது, மக்கள் வந்து இந்த பட்டத்திட்ட அரிசியை வந்து இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இது பண்ணுறீங்க, அதுதானே?
ஆ ஆ ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
ரைட்டு. இப்போ இதுக்கு வந்து தொடங்கி வைக்கிறது யாரு அப்படின்னு கேட்டால் நான் தான். ஏன் அப்படின்னு கேட்டால் நான் எதை வச்சு சொல்கிறேன், நீங்கள் என்ன சீஃப் கெஸ்டெல்லாம் கூப்பிட வேணாம்.
சரி
நான் வந்து ஒரு மின்சார வாரியத்தில் ஒரு அதிகாரியாக இருக்கேன், நான் தான் கரண்ட் கொடுக்க போகிறேன்.
சரி ஆ சரிங்க சார். இப்போ நம்ம நண்பர்கள் சார், அது ஒரு பக்கத்து இருக்கட்டும், இது நம்ம பக்கத்து.
ம்
இப்போ நான் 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 அன்றைக்கி முத நாள் சந்தித்தேன், நீங்கள் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லுங்கள், அதுலேருந்து நீங்கள் என் நண்பர் ஆகிட்டீங்க. என் நண்பர் ஹெல்ப் பண்ணுறாரு, அவ்வளோதான். ஏன்
முத முத அலுவ முத முத அலுவலகத்தில் வந்து எனக்கு த்ரீ ஃபேஸில் சப்ளை வேணும். அது எவ்வளோ கேட்டு எவ்வளோ நாள் இருக்கும் என்கிட்ட வந்து பேசி, ஆஃபீஸில் வந்து பேசி?
அது தீபாவளிக்கு முத நாளுங்க சார்.
அதாவது
தீபாவளி முப்பதாந்தேதி. இப்போ வந்து இப்போ ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் மந்த் ஆச்சுங்க சார். ரெண்டு மந்த் டூ மந்த் ஆக போகுது. டிசம்பர் முடிஞ்சுன்னா ஒரு டூ மந்த் ஆகும் sir. One and half month ஆயிடுச்சுங்க சார்.
தீபாவளிக்கு மொ தீபாவளிக்கு முத நாள் உட்காந்து பேசியிருக்கீங்க.
ஆமாங்க sir, one and half month ஆனிச்சு சார் உங்களை பார்த்து நான்.
நான் ஒன் அண்ட் ஆஃப் மந்த். அது நமக்குள்ளே உள்ள அந்த ஆர்குமெண்ட்ஸ் வந்து எவ் அந்த ஸ்பீச் வந்து எவ்வளோ நேரம் ஓடிட்டு இருக்கும்? நான் உங்கள்கிட்ட இதை கேள்வி கேட்டேன், இப்போ நான் பேசுகிற கேள்வியை அப்போ கேட்டிருக்கேன், நீங்களும் சொன்னீங்க. ஒரு காமனாக
ஒரு ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் பேசியிருந்தோம். அதுவே பேசிகிட்டு இருந்தோம் கால் மணி நேரத்துக்கு மேலேயே.
அந்த சரி ரைட்டு. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு ஃபீல்டை விட்டு ஒரு இன்னொரு ஃபீல்டுக்கு வர்றீங்க, அந்த எக்ஸ்பீரியன்ஸை விட்டுட்டு வர்றீங்க, மறுபடியும் இதுதான் ஃபியூச்சர்னு முடிஞ்சு முடிவு பண்ணிட்டீங்க.
சரி சரி
அது சொந்த ஊருக்குள்ள சொந்த வீட்டிலே ப பக்கத்துலேயே பண்ணுறீங்க.
ஆமாங்க ஆமாங்க சார்.
ஒன்றே ஒன்று லோன் வாங்கி பண்ணுறீங்க. நல்லா தெரிஞ்சுங்க, இதில் வந்து சக்ஸஸ் ஆகியே ஆகணும்.
ஆ சரிங்க சார்.
நல்லா தெரிஞ்சுங்க, இதில் வந்து சக்ஸஸ் ஆகியே ஆகணும், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
சார் ஆகியே ஆகணும். ஆ சரிங்க சார்.
இப்போ இதை கூட வந்து குத்து விளக்கு ஏற்றி தொடங்கி வைப்பாங்க. அந்த குத்து விளக்கு வந்து வெளிச்சம் யார் கொடுக்குறா? இபிஏ கொடுக்குறோம். இப்போ
சரிங்க சார். ஓகேங்க சார்.
இபிஏ கொடுக்க போகிறேன். இபிஏ பேர் என்ன? ரவிச்சந்திரன். ரவின்னா என்ன?
ஓகே சரிங்க சார்.
சூரியன். நல்லா தெரிஞ்சுங்க, சூரியன்.
சரி சரிங்க
என் பேர் சூரியன் சந்திரன்கிற பேரை தான் ரவிச்சந்திரன் வச்சிருக்காங்க எங்கள் பேரண்ட்ஸு.
சரிங்க சார்.
இப்போ வெளிச்சத்தை கொடுக்குற ஆள் உங்கள் கடைக்கு உங்கள் தொழிலுக்கு வெளிச்சத்தை கொடுக்குற ஆள் யாருன்னு கேட்டால் நான் தான். ஏஇ டவுன் சவுத்து காரைக்குடி.
சரிங்க ஓகேங்க சார்.
ஓகேங்களா? நான் கொடுத்துட்றேன்.
ஓகேங்க சார்.
கொடுக்குறது நான் ரெடியாக இருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, எனக்கு பதினஞ்சாம் தேதி பொங்கலுக்குள்ளே அதை ஆரம்பிச்சிடலாமா?
சரிங்க சார். பொங்கலுக்குள்ளே அதுதான் சார் வந்துருச்சுன்னா நான் உடனே வந்துடுவேன் சார். அதுக்காக தான் சார் பார்த்துக்கிட்டு இருந்தேன். கொஞ்சம் பணம் கொஞ்சம் ரெடி பண்ண வேண்டியிருக்கு சார். அதுதான் சார் கொஞ்சம் முன்ன பின்ன ஆனாலும் இது பண்ணிடலாம். அதுக்காக தான் சார் பார்க்குறேன்.
ஆ சரி ரைட்டு.
ஆ ரெண்டாவது காரணம் இப்போ வீட்லேயும் கொஞ்சம் பார்த்தாங்க போல இருக்குது.
நான் வந்து அதில் வந்து
இப்போ கொஞ்சம் நேரமும் கொஞ்சம் தை பிறந்தோடனே இது பண்ணிடலாம். நம்ம தைக்கு முன்னாடி ரெடி பண்ணிட்டாங்க கூட பொங்கல் முடிஞ்சோடனே நம்ம ஆரம்பிக்கிறோம். அந்த ஒரே வாரத்தில் தான் பொங்கல் அல்லது தை மொதல் வாரத்தில் நம்ம ஆரம்பிக்கிறோம்.
ஆ
அது கன்ஃபார்ம் தான்.
அப்படியா? சரி ரைட் ரைட் ரைட்டு.
ஆமாம், இந்த மார்கழி முடியட்டும், தை பிறந்தோடனே நம்ம ஸ்டார்ட் பண்ணுற மாதிரிங்க சார். அதனால வீட்லேயும் கொஞ்சம் சொன்னாங்க பெரியவங்க.
இந்த தை என்ன விவசாயிகளுக்கு தை தான் உங்களுக்கு.
சரி
அதே மாதிரி ஆரம்பிச்சிருங்க ஆரம்பிச்சிருங்க.
ஆமாங்க சார். ஆ சரி ஆமாங்க சார்.
இந்த ப்ராசஸ் எல்லாமே அந்த ஆன்லைனில் பதிகிறது கொள்வது என்னென்ன வேணுங்கிறது எல்லாமே நான் பார்த்துக்கிறேன். நான் பார்த்து உங்களுக்கு சப்ளை கொடுத்துட்றேன்.
ஆ சரிங்க.
சப்ளை கொடுக்குறது என் பொறுப்பு.
ஆ ஆ சரிங்க சார்.
அதை வந்து நான் வந்து இடத்த வந்து பார்த்துட்டு இப்போ வீட்டில் யார் இருப்பா? இப்போ நீங்கள் கோயம்புத்தூர்ல ஒரு வாரம் ஆகும்.
வீட்டில் இப்போ வீட்டில் வந்து அம்மா அப்பா இருக்காங்க சார். அம்மா அப்பா இருக்காங்க, ஒய்ஃப் இருக்காங்க, குழந்தைங்க இருக்குங்க, வீட்டில் இருக்காங்க சார்.
ஒன்றும் இல்லை, உங்கள் அப்பாவுடைய ஃபோன் நம்பரை கொடுங்க, நான் இப்போயே போயிடுவேன். பக்கத்தில் டிரான்ஸ்ஃபார்மர்லாம் கரெக்டாக இருக்கா, வோல்டேஜ் கரெக்டாக இருக்குமா, கொடுக்க முடியுமா, எட்டு கிலோவாட் கொடுக்க முடியுமா, எல்லாத்தையும் நான் ஒரு வாட்ச் பண்ணிடுறேன். வாட்ச் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட இந்த ஈபி சம்மந்தம்
ஆ சரிங்க சார். ஆ இல்லை இது மேக்ஸிமம் லோடுக்கு மாதிரி இப்போ எட்டு ஹெச்பினா சிக்ஸ் கிலோ வாட்டு இப்போ வாங்கிக்கவா, அடிஷ்னலாக அப்புறம் வாங்கிக்கலாமா சார் நம்மள்ட்ட லோடு? அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்களா சார்?
இல்லை இல்லை இந்த கேள்வி அடிஷனலோட வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் எப்படி வேணாலும் செஞ்சுக்குவோம். நான் என்ன சொல்ல வரேன்னா,
இப்போ நமக்கு வந்து சிக்ஸ் கிலோ வாட்டு நமக்கு வந்து இப்போ பவர் கன்ஃபார்மாக நீட் தேவை.
இல்லை சார், இந்த சிக்ஸ் கிலோவாட் சொல்லியில்ல, ஒரு கிலோ வாட்டுக்கு நான் சொல்கிறேன் நல்லா கேட்டுங்க. நீங்கள் வாங்க போகிறது த்ரீ ஏ ஒன்றுங்கிற டாரிஃபில் வாங்க போகிறீங்க.
ஆ ஆமாம் சார், த்ரீ ஆஃப். ஆமாம் ஆமாம்.
அதுக்கு ஒரு ஃபிக்ஸட் சார்ஜ்னு ஒன்று வரும். நீங்கள் கரண்ட் பில் யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணாட்டாலும் டோர் லாக்காக இருந்தாலும் அந்த ஃபிக்ஸட் சார்ஜ் கண்டிப்பாக கட்டித்தாகணும்.
ஆ
ஆறு கிலோ வாட்.
சரிங்க சார். அந்த ஸ்கீமில் மட்டும்தான் சார் வாங்கணும். அதுக்காக தான் சார். ஏன்னா கொஞ்சம் பவர் பில்லு கொஞ்சம் ரெடியூஸ் ஆகும்ல சார், அதுக்காக தான் சார். த்ரீ ஒன் ஏ.
இது உங்களுக்கு அது சம்மந்தமான டாக்குமெண்ட் என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் எனக்கு மெயிலில் அனுப்பிச்சு, அதாவது என்னுடைய இந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அனுப்பிச்சி விடுங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுங்க.
சரிங்க சார். ஆ அந்த எம்எஸ்எம்இ அந்த சர்டிஃபிகேட்டும் வாங்கி வச்சுருக்கேன் சார். வாங்கிட்டேன் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க சார். அதெல்லாம்
அது யார் பேரில் வாங்கியிருக்கீங்க?
என் பேரில் தான் சார் வாங்கியிருக்கேன். அதுலேயுமே மினி ரைஸ் மில்னு தான் சொல்லி எல்லாமே வாங்கியிருக்கேன் சார்.
இப்போ நீங்கள் இபி சர்வீஸ் உங்கள் பேரில் வாங்குறீங்களா, அந்த ரைஸ் மில் இண்டஸ்ட்ரின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வாங்க போறீங்களா?
இல்லை, இப்போ ஆல்ரெடி நம்ம வீட்டு சப்ளையும் என் பேரில் தான் சார் இருக்குது. இதையும் அதிலே வாங்கிடலாமா இல்லை?
அது இருக்கலாம் இருக்கலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை, அதை பற்றி ஒன்றும்
ஆ அப்படின்னா என் பேர்லேயே எடுத்துக்கிறேன் சார். ஏன்னா திடீர்னு ஏதாவது போகணும் வரணும் பார்க்கணும்னா நான் தான் ஓடணும் வரணும். அதுக்காக என் பேர்லேயே எடுத்துக்கிறேன் சார்.
இல்லை. ரைட் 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 பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள்
என் பேர்லேயே எல்லாமே எடுத்துக்கிறேன் சார்.
நீங்கள் ஆன்லைனில் எனக்கு பதிஞ்சிருங்க.
சரிங்க சார்.
சரி, எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. நான் ஆன்லைனில் பதிகிறதுக்கு நான் ப்ராசஸ் ப்ராசஸ் பண்ணிடுறேன், இடத்தையும் போய் பார்த்துட்றேன்.
ஆ சரிங்க சார்.
நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ஆன்லைனில் அப்ளிகேஷன் பதிகிறது மியர் சர்வீஸ்லாம் வரும்னு நினைக்கிறேன். நீங்கள் சொல்கிறத பார்க்குறப்ப ஒருவேளை ஒருவேளை கண்டக்டர் மாத்துறாப்புல இருக்குது, லோடு அதிகமாக இருக்குது, அந்த டிரான்ஸ்ஃபார்மரில் ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் போடுறாப்புல இருக்குன்னா கொஞ்சம் டிலே ஆகும்.
ஆ சரி ஆ சரிங்க சார்.
நீங்கள் ஆறு கிலோ வாட்டில் கண்டிப்பாக வந்து த்ரீ ஃபேஸ் லைன் இருக்குன்னு சொல்லிட்டு மியர் சர்வீஸில் கொடுக்குறதுக்கு ப்ராசஸ் நான் பண்ணிடுறேன்.
சரிங்க சார். ஓகேங்க.
எங்கள் மேலே உள்ள ஏடிட்ட நான் பேசிடுறேன்.
சரிங்க சார்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தை பதினஞ்சு பொங்கலுக்குள்ளே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியே ஆகணும்.
ஆ
ஓகேங்களா?
ஆ சரிங்க சார். ஆ ஓகேங்க சார்.
தை பிறந்தால் வழி பிறக்குங்கிற மாதிரி உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துருவோம்.
ஆ
இபி சைடில் நான் பார்த்துக்கிறேன்.
ஆ சரிங்க சார்.
அந்த லோ வோல்டேஜ் வர்றது, கரண்ட் எல்லாம் கரெக்டாக போய்கிட்டு இருக்கா, பில் அமௌண்ட் கரெக்டாக இருக்கா, எல்லாத்தையும் நான் வாட்ச் பண்ணிக்கிறேன்.
ஆ சரிங்க சார்.
நீங்கள் உங்கள் தொழில் ஆரம்பிங்க.
ஆ ஓகேங்க சார்.
இப்போ நான் சொல்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி பதினஞ்சுக்குள்ளே கரண்ட்டை கொடுக்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி பதினஞ்சில் குறைஞ்சபட்சம் குறைஞ்சபட்சம் இப்போ நீங்கள் எத்தனை பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ இன்னும் ஒரு கூடுதலாக அப்படியே ஒரு ஒரு மடங்கு கூடணும்.
ஆ சரி சரிங்க சார்.
ஒரு அஞ்சு பேர்னா பத்து பேர் ஆகணும்.
ஆ சரிங்க சார். சரிங்க சார்.
ஒவ்வொரு வருஷம் மாறிக்கிட்டே வரணும். கடைசியில் காரைக்குடி என்டையர் காரைக்குடிங்க உங்கள் அரிசியை வாங்கி சாப்பிட்டு மக்கள் நல்லா இருக்கும்.
சரிங்க சார். ஆ சரிங்க சார். ஆ சார், நம்முடைய நம்முடைய இது பண்ணது நம்மளோட குவாலிட்டி தான் சார் நமக்கு முக்கியம்.
அதுக்கு என்னென்ன பண்ணுவோம் பண்ணிடுவோம்.
கடைசி வரைக்கும் காசுக்காக நம்ம பார்க்கக்கூடாது சார். நோயாளி இல்லாமல் எல்லாரையும் உருவாக்கணும்.
ம்
அதான் என்னுடைய கான்செப்ட், அவ்வளோதான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரிங்க சார். ஒரு நேரமாவது இந்த அரிசியை சாப்பிடணும்.
ம்
அது எந்த அரிசியாக வேணா இருக்கணும், பட்டை தீட்டாமல் சாப்பிடுங்க. அதை நான் ரெடி பண்ணி தரேன். நீங்கள் அரிசியாக கூட கொண்டு வாங்க, நெல்லாக கூட கொண்டு வாங்க.
ம்
சப்போஸ் உங்கள்ட்ட நெல் வாங்க முடியலன்னா வேறு யார்ட்டையாவது விவசாயிகள்ட்ட போய் நான் பார்த்து நெல்லை கொடுங்கன்னு கூட வாங்கி உங்கள்ட்ட கை மாற்றிட்டு கூட இதை வாங்கி வச்சுக்கோங்க, நீங்கள் கொண்டு வாங்க அப்படின்னு கூட நான் சொல்கிறேன்.
ம் சரி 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 ரைட்டு.
ஆ சரிங்க சார்.
நீங்கள் வாங்க. நான் அதுக்கடையில் வந்து நேரு நகர் மூணாவது வீதிக்கு போயிடுறேன். உங்கள் ஃபாதரை பார்த்துட்றேன். பார்த்துட்டு அந்த இடத்த எல்லாத்தையும் நான் சர்வே பண்ணிடுறேன். கரண்ட் கொடுக்குறது பார்த்துறேன் பார்த்துறேன் பார்த்துறேன்.
சரிங்க சார். ஓகே. ஓ ஓகேங்க சார். ஓகேங்க சார். ஆ சரிங்க சார். ஓகேங்க சார்.
அன்இன்டரப்டட் சப்ளை கொடுக்குறதுக்கு என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன் உங்களுக்கு.
ஆ சரிங்க சார். ஓ ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
பண்ணிடுவோம் பண்ணிடுவோம் பண்ணிடுவோம்.
ஆ சரிங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். ஓகேங்க சார்.
சரி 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 சார்.
ஆ சரிங்க சார்.
சரி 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 சார்.
ஆ ஓகேங்க சார்.
சரி.
ஆ சரிங்க சார்.